கவிழுகிற நிலைமைக்கு ஆயிடுச்சு. படகு ரொம்பிச்சு. ஒரே ஒரு ஆள் தான் அந்த படகுல போகணும். இன்னொருத்தர் என்ன அந்த படகும் சாஞ்சிரும், வெயிட் ஆயிடுச்சு. இவன் எகிரி குதிக்கிறான். இந்த அம்மா அவருடைய கணவருக்கு என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பையனை கேட்குறாங்க. இந்த பையன் சொல்கிறான், ஏங்க ஏங்க என்னை விட்டு போயிட்டீங்க கேட்பாங்க. அதுக்கப்புறம் என்ன கேட்பாங்க? ஏங்க பிள்ளைங்களை பார்த்துக்குங்க, பிள்ளைங்களை கைவிட்டாதீங்க, பிள்ளைங்களை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உடனே அந்த ஆசிரியர் சொன்னாங்க, எப்படி நீ கரெக்டாக சொல்கிறன்னு? எங்கள் வீட்டில் இந்த சம்பவம் நடந்தது. அந்த கணவர் வந்தாரு. தன் மனைவி கப்பல் கவிழ்ந்து செத்து போச்சு. வீட்டுக்கு வந்தார். ஒரு டைரியை எடுத்து எழுதினாரு. என்னன்னு எழுதினார்னா, நானும் என் மனைவியும் கப்பலில் போனோம், கப்பல் கவிழ்ந்தது. ஒரே ஒரு நபர் மட்டும் பிழைக்க வாய்ப்பு இருந்தது. என் மனைவியை கப்பலிலே சாக ஒப்பு கொடுக்கப்பட்டு நான் மட்டும் தப்பி வந்து வந்தேன். காரணம் என்னவென்றால், என் மனைவிக்கு உயிர்கொல்லி நோய் இருக்கிறது. எப்பொழுது சாவாள் என்பது தெரியாது. ஆனால் என் மனைவியை நான் காப்பாற்றினால் என் பிள்ளைகள் அனாதையாக மாறும். ஒரு நாள் என் மனைவி மரித்து விடுவாள். நானும் மரித்து என் மனைவியும் மரித்து விட்டால் என் பிள்ளைகள் என்ன ஆகும் என்ற நிலையிலே சாக கிடக்கிற என் மனைவியை சாக ஒப்பு கொடுக்க விட்டு வாழ கிடக்கிற என் பிள்ளைகளை காப்பாற்றுவதற்காக வாழ்வதற்காக வந்தேன் என்று சொல்லி டைரியில் எழுதினானாம். அந்த டைரியில் எழுதப்பட்டவன் பிள்ளைதான் அந்த பள்ளிக்கூடத்தின் மாணவன். அதை கேட்ட அந்த ஆசிரியை கண்ணீர் விட்டு அழுது கட்டிப்பிடித்தாளாம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நம்முடைய நிலைமை தான். நம் வாழ வேண்டும் என்பதற்காக தான் இயேசு கிறிஸ்து தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார்.